ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் டிவிலே வந்து பார்த்திங்கன்னா சீரியல் அப்படின்னாலே சன் டிவி, விஜய் டிவி, ஜி டிவியில் எல்லாமே இருக்குது. அதில் பாரதி கண்ணம்மா அப்படிங்கிற சீரியல் வந்து 2 வருஷம் முன்னாடி வந்தது. டாப்பில் வந்து முதல் இடத்த வந்து பிடிச்சிருச்சு. ரொம்ப மாசமாக வந்து பார்த்திங்கன்னா முதல் இடத்துலையே தொடர்ந்து வந்து அந்த சீரியல் இருந்து அந்த அளவு மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிது. ஹீரோ ஹீரோயின் 2 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து புதுவான ஹீரோயின் தான் ரோஷினி பிரியன்னு சொல்லிட்டு புது ஹீரோயின். அப்போ அருண் பிரசாத் சொல்லிட்டு அவரும் புதுசாக இருந்தாலும் மக்கள் வந்து மனசில் அவ்வளோ வந்து ரொம்ப வந்து பிடிச்சிருந்தது. அந்த சீரியல் ஆகா ஓஹோன்னு அந்த அளவு ஓடிக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ரோஷினி பிரியா வந்து நிறைய சினிமா சான்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சீரியலில் நடித்ததுனால என்னால் நடிக்க முடியல, விலக முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சீரியலை விட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நான் சீரியல்லே நடிக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லி விலகி வந்து போயிட்டாங்க. இப்போ வந்து அந்த சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பாகம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது பாகம் ஆரம்பித்தாங்க. ஆனால் ரெண்டாவது பாகம் எதிர்பார்த்தபடி வந்து போகவே போகலை. எந்த அளவு மக்கள் பாராட்டுறாங்களோ அந்த அளவு வந்து குழப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் முதல் பாகம் வந்து கடைசியில் ஒரு வழியாக டிஆர்பி ரேட்லேருந்து விலகி ஒரு வழியாக தயவுசெய்து இந்த சீரியலை முடிச்சிருங்க சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. 2 வருஷம் வந்து போச்சு. ரெண்டாவது பாகம் 3 மாதத்தில் வந்து முடிச்சிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு பதில் ரோஷினி பதில் புதுசாக ஒருத்தரை வந்து ஹீரோயினாக போட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிக்கப் ஆகலை. ரெண்டாவது பாகமும் வந்து பிக்கப் ஆகலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா மறு ஒளிபரப்பு ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி, ஏன்னா நல்ல டிஆர்பி ரேட்டில் இருந்தது, நிறைய பேர் பார்க்காம இருந்திருப்பாங்க, பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாலை 5 to 6, அதான் 5 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிந்து பைரவி மறு ஒளிபரப்பு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 5:30க்கு கண்மணி அன்புடன் ஒன்று தொடர், அந்த தொடரை வந்து பார்த்தீங்கன்னா முதல் தடவையே வந்து பார்க்க முடியாது, ரொம்ப போர் அடிக்கும். இதை ரெண்டாம் தடவை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, யாரும் பார்க்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த 1 to அந்த 5 to 6 இடம் காலியாக தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி 5 மணிக்கு பாண்டியன் ஸ்டோர் தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அந்த 5 to 6 வந்து இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மறுபொழிப்பு வந்து போட போகிறாங்க. நிறைய டிவிகளில் ஜீ தமிழில் கூட நல்லா ஃபேமஸான சீரியல்லாம் வந்து மறுபொழிப்பு போடுவாங்க. அதுவும் வந்து டிஆர்பி ரேட்டில் நல்லபடியாக வர வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 5 to 6 இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா பாரதி கண்ணம்மா சீரியல் போடலாம் அப்படின்னு சொல்லி போட போகிறாங்க. இதனால் முதல்ல பார்க்காதவங்க கூட பார்க்கலாம். நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா பாதியிலேருந்து தான் பார்த்தேன், ஆரம்பத்துலேருந்து பார்க்கல. ஆரம்பத்தில் அவங்க காதலிச்சது, அவங்க கல்யாணம் பண்ணது அதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது. 2 பேரும் பிரிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா 2 இவங்க வந்து பார்த்திங்கன்னா கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் போவாங்க. அதுலேருந்து தான் வந்து பார்த்தேன். 2 பேரும் முத முதல்ல எப்படி காதலிச்சாங்க, எப்படி கல்யாணம் பண்ணாங்க, இவங்களுக்குள்ளே என்ன சண்டை வந்தது, அதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது. இந்த மாதிரி நிறைய பேர் தெரியாதவங்க இருப்பாங்க. அதனால் மறு ஒளிபரப்பு பண்ணுறாங்க. அதனால் பார்க்க வேண்டியவங்க 5 to 6, மாலை 5 to 6 வந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு மேல் ரிஷிகேஷில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு போனேன், அதில் எடுத்த வீடியோ தான். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.